Praise the Lord. Zephaniah 3வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு தீங்கு என்ன பண்ணுறதில்ல, வர்றதில்ல. அதாவது தீங்கை காணாதிருப்பாய். அநேக வேளைகளில் நம்ம பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு மனிதனுக்குள்ளே கர்த்தர் என் கூட இருக்கிறாருங்கிற நம்பிக்கை இருக்கணும். அடுத்தது அவனுடைய ஜெபம், ஆண்டவர் அதிகமாக பின்பற்றுகிற ஜெபம். ஆண்டவர் எனக்கு அந்த காரியத்தில் உதவி செய்வார், தன்னுடைய விண்ணப்பங்கள் என்னென்ன தேவை இருக்குதோ அதை தொடர்ந்து ஜெபிக்கிறவனாக இருக்கும் பொழுது அவன் சில தடைகளை ஜெயிக்கிறான். மூன்றாவது காரியம், அவனுடைய வாழ்க்கையில் குறைகள் எல்லாம் மாற்றுகிற அனுபவம் இருக்கணும். அவன்கிட்ட கோபம் இருக்கும், எரிச்சல் இருக்கும், பொய் சொல்லுகிறது இருக்கும், இல்லை ஏதோ ஒரு காரியத்தில் அவன் குறைவுள்ள பாத்திரமாக இருப்பான். ஒவ்வொரு நாளும் குறைகள் மாற மாறவே நம்ம வாழ்க்கையில் நிறையா நம்ம வாழ்க்கையில் தேவைகள் இல்லை நம்முடைய வாழ்க்கையில் நமக்குண்டான குறைகள் எல்லாம் மாறும். அதான் பரிசுத்தமாக இருக்கிறவன் தேவனிடத்துலேருந்து நிறைய ஆசீர்வாதங்களை என்ன பண்ணுகிறான், பெற்றுக்கொள்ளுகிறான். அதனால தான் இன்னைக்கு சொல்கிறாரு, நான் உன் நடுவில் இருக்கிறேன், நீ தீங்கை காணாதிருப்பாய். கர்த்தர் இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.